Hello, welcome to Susi Creation. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கஸ்டமர் வந்து அவங்களுடைய ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி பிரிக்க தெரியாமல் தையலை வந்து பிரிக்கும் பொழுது இந்த ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி தாறுமாறாக பிரிச்சுட்டாங்க. இந்த ப்ளவுஸோடைய சாரீ பார்த்தீங்கன்னா புது சாரீ தான். இந்த ப்ளவுஸும் வந்து புதுசு தான். இவங்க இந்த மாதிரி சைடு வந்து டைட்டாக இருக்கிறதுனால பிரிக்க தெரியாமல் பிரித்து இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க. ஸோ இப்போ இதை வந்து நம்ம தைச்சி கொடுத்தாலும் அவங்க போடும்பொழுது அது வந்து அசிங்கமாக தெரியும். அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த ப்ளவுஸோடைய கையை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துட்டு இந்த நெக்குக்கு பின்னாடி ஒரு பார்டர் இருந்தது, அந்த பார்டரையும் வந்து தனியாக நான் பிரித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நமக்கு தேவைப்படாது. அந்த ப்ளவுஸில் இருந்து பிச்சு எடுத்த பார்டர் இது வந்து இந்த பார்டர் வந்து நம்ம பின்னாடி நெக்குக்கு வைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அந்த ப்ளவுஸோடைய கை பீஸு. இப்போ இந்த கையில் இருக்கிற கார்னரில் இந்த கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கலரில் தான் நம்ம வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் எடுக்கணும். அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து என்ன மெட்டீரியல்னாக்கா இந்த மாதிரி சில்க் மெட்டீரியல் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து உடம்புக்கு வச்சு யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற பார்டரை வந்து நெக்குக்கு வச்சுட்டு இந்த கையை எடுத்து நம்ம அட்டாச் பண்ணிட்டோம்னா இதுக்கு தேவையான ப்ளவுஸ் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். அடுத்து வந்து இந்த பார்டர் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த பார்டர் தான் வந்து நம்ம பின்னாடி சின்னதாக ஒரு நெக் டிசைன் போட்டு தைக்க போகிறோம். இதை நம்ம எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ப்ளவுஸை கட் பண்ணி பேக் பீஸையும் லைனிங் துணியும் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு இடுப்பை மடித்து தைச்சிட்டேன். நெக்கு வந்து தைக்கலை, டைமண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த டைமண்ட் ஷேப்பு கார்னருக்கு சைடாக வந்து நம்ம ஆம்கோல் சைடுக்கு ஒரு கோடு போட்டு இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சு நம்ம வந்து நல்லா வந்து தடவி விட்டோம்னா இந்த மார்க் வந்து ஆப்போசிட் சைடு வந்து இந்த மார்க் வந்து விழுந்துடும். அப்போ நமக்கு ரெண்டுமே வந்து ஈவனாக இருக்கும் பார்டர் வச்சு தைக்கும் பொழுது. இப்போ இந்த பார்டரை வந்து இப்படி மேலே வச்சு நம்ம சுற்றி வந்து தையல் போட்டுட்டு வரணும். இந்த ஷோல்டருக்கு மேலே கொஞ்சம் லைட்டாக துணி மேலே விட்டுட்டு இந்த கீழே வந்து நம்ம கோடு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கோடுக்கு மேலவே நம்ம இந்த பார்டர் வச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு தையலை போட்டு கொண்டு வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணும்பொழுது கொஞ்சம் பார்த்து கவனமாக ப்ளவுஸோடைய மெயின் கிளாத்தை வந்து கட் பண்ணாத அளவுக்கு நம்ம மெதுவாக கட் பண்ணணும். இப்போ பேலன்ஸ் இருக்கிற இந்த பார்டரை வந்து பக்கத்தில் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து அட்டாச் பண்ணிடணும். ஃபுல்லாக வந்து கவர் ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து தச்சு வந்து எடுத்துக்கணும். இப்போ நான் இந்த பக்கத்துலேயும் வந்து தச்சு எடுத்துக்கிறேன். இதே மாதிரி உங்களுடைய ப்ளவுஸ் ஏதாவது பழசாயிடுச்சுனாக்கா நீங்கள் அதோடைய பார்டர் மட்டும் இருந்தால் போதும், நம்ம வந்து இன்னொரு ப்ளவுஸ் வந்து இதே மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் பேலன்ஸு ஓரமாக இருக்கிற அந்த பார்டரை வந்து அதே மாதிரி சுற்றி கட் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா துணி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து இந்த பக்கம் இருக்கிற ஷோல்டரில் வந்துட்டு அதே மாதிரி பார்டர் வச்சு தைச்சி எடுத்துக்கணும். நம்ம இதை தைச்சி முடிச்சதுக்கப்புறமா நம்ம நார்மலாக வந்து ப்ளவுஸை வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து எப்படி நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணி முடிப்போமோ அதே மாதிரி பண்ணி முடிச்சிடணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த பார்டர் ஓரத்தில் வந்து லைட்டாக அந்த பிசுறு தெரியும். அதுக்காக நம்ம என்ன செய்யணும்னா ஒரு லேஸ் வந்து எடுத்துக்கணும். அது வந்து நம்மளுடைய விருப்பம் தான். நார்மலாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற கோல்டு கலர் லேஸும் எடுத்துக்கலாம், இல்லை சாரீக்கு மேட்சாகவும் எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கிட்டு நம்ம என்ன செய்யணும்னாக்கா இந்த பார்டருக்கு மேலேயே வந்து வச்சு ஒரு தையல் போடணும். இதை போட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யணும், ஃப்ரண்ட்டு வந்து அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம தனியாக வந்து பிரித்து வச்சுருக்கோம் இல்லை, அந்த ஸ்லீவையும் எடுத்து அட்டாச் பண்ணிவிட்டு சைடை ஜாயின் பண்ணிட்டோம்னா இந்த ப்ளவுஸ் வந்து ரெடி ஆகிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பார்டரோடைய பிசுறு தெரியாமல் லேஸை வந்து மேலே வச்சு அட்டாச் பண்ணணும். இப்போது வந்து ப்ளவுஸை வந்து ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். இதே மாதிரி நீங்களும் உங்களுடைய ஓல்டு ப்ளவுஸு இல்லை இந்த மாதிரி ஏதாவது ப்ளவுஸ் வந்து கிழிஞ்சு போச்சுன்னா அந்த பார்டரும் கையும் மட்டும் இருந்துச்சுன்னா போதும். நீங்கள் அதே கலரில் சில்க் ப்ளவுஸ் வாங்கி இதே மாதிரி வெரைட்டியான வேறு ஏதாவது அந்த பார்டரை வச்சு டிசைன் பண்ணி தைச்சி போட்டு பாருங்கள். Thank you.